மதுவிலக்கு கொள்கை என்பது அண்ணல் காந்தியின் கொள்கை. காந்தி சொன்னாருங்கிறதுக்காகவே பெரியார் மதுவிலக்கை எதிர்த்தார். ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் அவர் தென்னை மரத்தை வெட்டினார், புளிய மரத்தை வெட்டினார்னு சொல்லிட்டே இருப்பான். காங்கிரஸ்ல பெரியார் இருந்த பொழுது மதுவிலக்கை ஆதரிச்சார், காந்தியார் கொள்கையை ஆதரித்தார். ஆனால் காந்தியை எதிர்க்க தொடங்கியவுடன் அவர் சொன்ன எல்லாவற்றையும் எதிர்த்தார். காந்தி மீது ஏற்பட்ட கோபம் காரணமாக மதுவிலக்கை எதிர்த்தார் பெரியார். அவரையே தன்னுடைய தலைவராக, தன் வாழ்வில் கண்டு கொண்ட ஒரே தலைவராக வைத்த அண்ணா, சாகர வரையில பெரியார் தான் தலைவர். அப்படி தலைவராக ஏற்றுக்கொண்ட அண்ணா மதுவிலக்கு கொள்கையை தன்னுடைய கொள்கை என்றார். அண்ணா ஒருபடி அரிசி போட்டதால 8 கோடி ரூபாய் நட்டம் வந்தது. அதை சரி கட்டுவதற்கு மதுக்கடைகளை திறக்கலாம் என்று எல்லா அதிகாரிகளும் சொன்னார்கள், அரசியல்வாதிகள் சொன்னார்கள். அண்ணா கேட்கவில்லை. மதுவிலக்கு என்பது லாப நஷ்ட கணக்கு அல்ல, அது வாழ்க்கை பிரச்சனை, சமூக பிரச்சனை. குடித்துவிட்டு தன் மனைவியை நடுத்தருவிலே அடித்த காட்சியை நான் இன்னும் மறக்கவில்லை. நான் மதுவிலக்கை எடுக்க மாட்டேன், எத்தனை கோடி வந்தாலும் சரி, I don't want the tainted money என்று சொன்னார். அந்த கரைபடிந்த பணம் எனக்கு வேண்டாம் என்றார். I am addict to prohibition என்று சொன்னார். அடிக்ட்டுங்கிற வார்த்தை உங்களுக்கு தெரியும். அடிக்ஷன் என்பது it always goes with evil. Drug addict, liquor addict, இப்படித்தான் அதுக்கு பயன்பாடு. ஆனால் அண்ணா அதை பிரிச்சார். I am addict to prohibition. மதுவுக்கு அடிமை என்பதை மாற்றி நான் மதுவிலக்குக்கு அடிமை என்று சொன்னார். I don't want that tainted money என்று சொன்னார். அதிலே அறம் இருக்கிறது. அந்த பணம் கரைபடிந்த பணம் என்று சொல்ல வேண்டுமானால் உள்ளத்துக்குள்ளே தர்மம் இருக்க வேணும், ஒழுக்கம் இருக்க வேண்டும், நீதி இருக்க வேண்டும்.